ஆல்கஹால் 20% உள்ள 5 லிட்டர் திரவ கலவையோடு 1 லிட்டர் தண்ணீர் சேர்க்கப்படுகிறது. புதிய கலவையில் ஆல்கஹால் எத்தனை சதவீதம் உள்ளதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இந்த 5 லிட்டர்ல ஆல்கஹால் எத்தனை லிட்டர் இருக்குன்ட்டு இப்போ பார்க்கணும். இப்போ ஆல்கஹால் வந்து 20% கொடுத்துருக்காங்களா? 5 லிட்டர்ல 20%, அப்போ 20% ஆஃப் 5ஆ? அப்போ 20/100 இன்டூ 5. இப்போ கேன்சல் பண்ணால் என்ன வரும்? 1. அப்போ 1 லிட்டர் ஆல்கஹால் வந்து இந்த 5 லிட்டர் திரவ கலவையில் வந்து இருக்கு. நெக்ஸ்ட் என்ன சொல்லியிருக்காங்க? இப்போ இந்த 5 லிட்டர் திரவ கலவையோடு 1 லிட்டர் தண்ணி வந்து சேர்க்கிறாங்க. தண்ணி சேர்த்தா என்ன வரும்? ஒரு 5 லிட்டர் பிளஸ் 1 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணால் மொத்தம் 6 லிட்டர் வருமா? இப்போ இந்த புதிய கலவையில் எவ்வளோ ஆல்கஹால் எத்தனை சதவீதம் இருக்குன்னு கேட்டிருக்காங்களா? இப்போ அந்த 6 லிட்டரில் எத்தனை சதவீதம் ஆல்கஹால் இருக்கும்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம ஆல்கஹால் அளவு எவ்வளோ கண்டுபிடிச்சிருக்கோம்? இதில் 1 லிட்டரா? அப்போ 1 பை மொத்த அளவு எவ்வளோ? புதிய கலவை வந்து 6. அப்போ 1/6 இன்ட்டு சதவீதம் கேட்டதுனால 100. இப்போ இதை டிவைட் பண்ணால் என்ன வரும்? 6 100 வந்து 6ஆல் டிவைட் பண்ணால் 6 1 6 4 0 6 6 36, திரும்பவும் 4ன்னு வருமா? இப்போ இது எப்படி எழுதலாம்? டிவைட் பண்ணுறதை கீழே எழுதணும், மீதியை வந்து மேலே எழுதுவோமா? ஈவு வந்து இங்கே எழுதுவோம் பர்சன்டேஜ். இப்போ இதை கேன்சல் பண்ணால் என்ன கிடைக்கும்? இது ரெண்டும் 2ஆல் கேன்சல் ஆகுமா? 2 2 are 4, 2 3 are 6. அப்போ 16 2/3%. இவ்வளோ சதவீதம் ஆல்கஹால் வந்து புதிய கலவையில் இருக்குது. இதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ.